என்ற மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த மனிதர், உயர்ந்த எழுத்தாளர் அவர்களின் பல நிகழ்வுகளில் நான் அவரை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அவர் எனக்கு இவரை அறிமுகம் செய்திருக்கின்றார். இந்த விடயத்தில் இன்றைய ஆய்வு கட்டுரைகள் ஆய்வு சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நேரம் போதாதற்கு நான் பொறுப்பல்ல. நான் நேரத்திற்கு தான் வருவது, நேரத்திற்கு தான் செல்வது. அந்த நேரத்துக்கு தொடங்காத அவர்களின் பொறுப்பு. இங்கு இந்த கட்டுரைகள் 60 கட்டுரைகளையும் இந்த நூலாசிரியர் மிகவும் சிறப்பாக, மிகவும் ஒழுங்காக இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல தகவலை சொல்ல வேண்டும் என்கின்ற தனது ஆதங்கத்தை மிகவும் கச்சிதமாக செய்து முடித்திருக்கின்றார். ஒவ்வொரு கட்டுரைகளும் வரிக்கு வரியாக, வார்த்தைக்கு வார்த்தையாக அந்த கட்டுரைகள் சிறப்பாக மிகவும் இலகு தமிழில் இலகுவாக இந்த மக்களை சென்றடைவதற்கான ஒரு ஒரு ஆளுமையை கையாண்டிருக்கின்றார். இந்த நூலிலே சொல்லப்படுகின்ற அத்தனை சம்பவங்களும் தமிழ் மக்கள், அதாவது இலங்கை என்கின்ற ஒரு நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து எல்லா நாடுகளிலும் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட மேலைத்தைய நாடுகளில் இலங்கை தமிழர்கள் வாழுகின்றார்கள். இவர்கள் வாழுகின்ற இந்த நாடுகளில் நடக்கின்ற பிரச்சனைகளை மையமாக வைத்து இந்த கட்டுரையை அவர் எழுதியிருக்கின்றார். ஆனால் இந்த தலைப்பை பார்க்கும் பொழுது இல்லாமல் போன இன்பங்கள். நாங்கள் ஊரிலே, நான் மட்டக்களப்பை பிறப்பிடமாக கொண்டவன். எங்கள் ஊரிலே கிளித்தட்டு, கிட்டு விளையாட்டு, இப்படி பல பல சின்ன சின்ன விளையாட்டுகள் எல்லாம் இன்றும் இல்லாமல் போய்விட்டன. அங்கு நடைபெற்ற நிகழ்வுகள் இல்லாமல் போய்விட்டன. கொம்பு முறித்தல், கூத்தாடுதல், நாடகங்கள், இப்படியான பல நிகழ்ச்சிகள் இரவிரவாக மேடை அடித்து கூத்து மேடை போட்டு நடித்த நாடகங்கள் இல்லாமல் போய்விட்டன. இவற்றிற்கெல்லாம் காரணங்கள் என்னவென்றால், கடந்த 30 வருடங்களாக 1975ஆம் ஆண்டு தொடக்கம் 2000 கால பகுதிகளில் ஏற்பட்ட உள்ளூர் போர்களும், அதிலிருந்து நாங்கள் அந்த நிலையை விட்டு மாற்றமாகி வெளிநாடுகள் வந்தாலும் இந்த இன்பங்கள் எங்களை விட்டு இல்லாமல் போய்விட்டன. சில தகவல்கள் இந்த இன்பங்கள் என்ற இந்த தலைப்பை, புத்தகத்தோடு தலைப்பையொட்டி நாங்கள் பார்க்கும் பொழுது, இலங்கையில் இருக்கின்ற நாங்கள் எமது காலத்தில், அதாவது 20 வயதிலிருந்து இப்பொழுது 70 வயதுக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் இருந்து அங்கு பிறந்து வளர்ந்தவர்கள் அங்கு அனுபவித்த இன்பங்கள் எல்லாம் இன்று இலங்கையில் இருக்கிறவர்கள் அனுபவிக்கிறார்களா என்றால் இல்லை.
நாங்கள் அனுபவித்த இன்பங்கள் எல்லாம் போய்விட்டன. ஒரு காலகட்டத்தில் நாகரிக மாற்றமும் விஞ்ஞான மாற்றமும் மாறுபட்டு கொண்டு புதுயுகம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்படியான இந்த நிகழ்வுகள் தாமாக அருகி போகின்றன. புலம்பெயர்ந்த தமிழர்கள் கயானாவிலேயோ அல்லது சவுத் ஆப்பிரிக்காவிலேயோ அல்லது ஃபிஜி தீவிலேயோ இருக்கின்றவர்கள், அவர்களும் தென்னிந்தியாவிலிருந்து சென்ற தமிழர்கள். அவர்களுடைய இனம் தமிழ் இனம், ஆனால் மொழி வேறு மொழி பேசுகின்றார்கள். ஹிட்லர் சொன்னது போல, ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமானால் முதலில் அவனது மொழியை அழிக்க வேண்டும். அந்த மொழியை அழித்து விட்டால் அந்த இனம் தானாக அழிந்துவிடும். அதை நாங்கள் ஒருவரும் அழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த விஷயம் இலங்கை சிங்களவர்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஆனால் இந்த நிலையில் இந்த மொழி இங்கு நாம் தமிழர்கள் நாங்களாகவே அந்த எமது இனத்தை நாங்கள் அழித்துக் கொண்டிருக்கின்றோம். வேறு ஒருதரும் எங்களுக்கு தேவையில்லை. எமது இனத்தையும் எமது மொழியையும் அழிப்பதற்கு நாங்கள் தான் அழித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இங்கு தவிர்க்க முடியாத காரணத்தால் வித்துவான் ஞானரட்னம் ஐயா அவர்கள் பேசும் பொழுது தனது 3 பேர குழந்தைகளும் ஆங்கிலத்தில் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு வித்வான், தமிழ் வித்துவான். அவருடைய பிள்ளைகள் ஆங்கிலத்தில் பேச தவிர்க்க முடியாத ஒரு விடயம், அது காலத்தின் கட்டாயம். நான் தமிழில் தான் பேசுவேன், தமிழில் தான் பேசுவேன். அண்மையில் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருந்த கம்பன் கழகத்து ஒரு பேச்சாளர் அவர் சொல்லியிருந்தார், நான் தமிழில் பேசுவதற்கான காரணம் 3. ஒன்று, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். இரண்டாவதும் அதுதான், மூன்றாவதும் அதுதான். அதனால் தான் நான் தமிழில் பேசுகிறேன் என்றார். அப்படியான ஒரு எண்ணம் கொண்ட தமிழன் உருவாக வேண்டும், வர வேண்டும்.